இந்த யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடில் ஏன் இந்த மாதிரி முக்கியமான நிகழ்வுகளை முன்னெடுக்கிறது அப்படின்னு நீங்க கேட்டா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. என்ன காரணம்? நீங்கெல்லாம் பகவான் யோகி ராம்சுரத்குமார் கிட்ட நிறைய கேட்குறீங்க கேட்குறீங்க கண்டிப்பா கேட்குறீங்க. எனக்கு அதை கொடுங்க, இதை கொடுங்க, அதை கொடுங்க, இதை கொடுங்கன்னு கேட்குறீங்க. ஆனால் எல்லாம் வல்ல ஏக பரம்பொருள் பகவான் யோகி ராம்சுரத்குமார், அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகர், இந்த பிரபஞ்சத்தையும் உலகத்தையும் பூமியையும் நம்மையும் படைத்து காத்தருள்பவர், ஒரு பிச்சைக்கார அவதாரத்திலே இந்த பூமியிலே அவதரித்து அவர் ஒரு வார்த்தை சொன்னார், நான் பிச்சைக்காரன் தான், I am the beggar, but நான் பிச்சை எடுக்கும்படியான பொருள் இவ்வுலகிலும் இல்லை அவ்வுலகிலும் இல்லை அப்படின்னு சொன்னார். அதுதான் ஏக பரம்பொருள் நம்ம அவரை கொண்டாடுறோம். அப்போ அந்த ஏக பரம்பொருளுக்கு உங்ககிட்ட கேட்டு வாங்குறதுக்கு எதுவுமே இல்லையா அப்படின்னா, எல்லாம் வல்ல பகவான் யோகி ராம்சுரத்குமார் அவர் பிச்சைக்கார அவதாரத்திலே வந்து உங்களிடம் ஒரு பெரிய விஷயத்தை பிச்சை கேட்கிறார். என்ன பிச்சை? ஒரு ரூபா ரெண்டு ரூபாயா, இல்ல நூறு ரூபாய் ஐநூறு ரூபாயா? இல்லை, நாம பிச்சையை நான் கேட்கிறேன் உங்களிடம்னு என்னுடைய தந்தை பகவான் யோகி ராம்சுரத்குமார் இந்த ஜனங்களிடம் கேட்கிறார். நாமத்தை பிச்சையா தாங்கன்னு கேட்கிறார். உங்ககிட்ட இருந்து அந்த புனித பொருளாம் நாமத்தை பிச்சையாக வாங்கி அவரிடம் கொடுப்பதற்காகவே இந்த விலை உயர்ந்த பரிசுகளை உங்களுக்கு அறிவித்து, அப்படியாவது உங்க திருவாயை திறந்து அதை சொல்லுங்கோ. அவர் கேட்கிறாரு. பகவான் யோகி ராம்சுரத்குமார் உங்களிடம் அந்த நாமத்தை பிச்சையாக கேட்கிறார், தயவு செய்து அதை சொல்லுங்களேன், கொஞ்ச நேரம் சொல்லுங்களேன் அப்படிங்கிற ஒரு பகவானுடைய சித்தத்தை நிறைவேற்றுவதற்காக, அவருடைய ஆர்வத்தை நிறைவேற்றுவதற்காக நாம் இந்த திட்டங்களை அறிவித்து நாம் உங்களை எல்லாம் இங்க வர வைக்கிறோம். இது சரியா இருக்கா கான்செப்ட்? இது உண்மைதானா? உண்மைதானா? இப்போ உங்களை நாமத்தை சொல்ல வைப்பதற்காக இது போன்ற நிகழ்ச்சிகளை சாப்பாடு போட்டு, லைட்டு போட்டு, இன்னைக்கு கரண்ட்டுக்கெல்லாம் எவ்வளவு வரும்னு தெரியாது, லைட்டு போட்டு, ஃபேனை போட்டு, அதை போட்டு, இதை போட்டு, நாம பரிசை கொடுத்து, அதை கொடுத்து, எல்லாம் கொடுத்து நாம நடத்துறது நம் தந்தையாம் பகவான் யோகி ராம்சுரத்குமார் உங்களிடம் பிச்சையாக கேட்ட அந்த புனித நாமத்தை அவருக்கு வழங்குவதற்காக இந்த ஏற்பாடுகள். இதை மற்றவங்க செய்யறாங்களோ இல்லையோ, நமக்கு that is none of our business. நாம ஏக இறைவனாம் பகவான் யோகி ராம்சுரத்குமாரை புரிந்து கொண்டதால், அவரை உணர்ந்து கொண்டதால், அவருடைய சித்தம் எதுவென தெரிந்து அதை செய்கிறோம். இதுதான் இந்த யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடிலுக்கு மேலும் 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 பகவானுடைய பரிபூர்ண ஆசி கிடைப்பதற்கான காரணம் இதுதான்.